ஏங்க
சார் இது நாகரிகமா சார்? பிரஸ் மீட் நடந்துகிட்டு இருக்கு, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க கூட வந்து பேசுறது நாகரிகமா?
நான்
இது ஒரு டீசெண்டா நீங்க ஏன் சார்?
ஏங்க நான் கேள்வி
சார் வந்து ஒரு ஒரு சீனியர், என்ன சார் பேச விடணும்?
நீங்க பேசுறீங்களா இல்லையா? பேச விடுறீங்களா இல்லையா? நீங்க
பிரஸ் மீட்ல ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார்.
நீங்க நாங்க டைரக்டர் கேட்க போறோங்க.
நீங்க நான் பேசுறது முடிச்சதுக்கு அப்புறம் வாங்க சார். அதுதான் சார் சபை நாகரிகம், அதுதான் சார் சீனியர் ஆர்டிஸ்டுக்கு உண்டான ஒரு மரியாதை.
இல்லை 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 கத்துன்னு
நான் பிரஸ் மீட்டுக்கு மீட்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என் காதலே படத்துல சார் பேசிக்கிட்டு இருக்கேன் சார், நான் முடிச்சது வாங்க சார்.
நீங்க என்ன மீட்டிங் கொடுத்துக்கிறது? நான் டைரக்டர்கிட்ட கேட்கணும். நான் டைரக்டர்
அதுதான் சார் ஒரு சீனியர் ஆர்டிஸ்டுக்கு நடிகருக்கு அழகு சார்.
எங்க ப்ரெஸ் மீட்டில்
உங்களை விட நான் ஒரு சின்ன பையன், குழந்தை மாதிரி. ஒரு பிரஸ் மீட் இவ்வளோ பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இடையில இன்டர்ஃபியர் ஆகலாமா சொல்லுங்க சார்? ஆ, நீங்க உங்க வேலையை முடிச்சுட்டு பேசுங்க சார்.
எங்க என் வேலையை நான் செய்கிறேன்.
முதல்ல நான் பேசிக்கிறேன் சார்.
நான் அதான் என் வேலையை தான் இது கேட்குறேன்.
சார் என் காதலே படம் கலா
நான் எல்லாம் ஏங்க இவருக்கு நான் கேள்வி கேட்கணுமா வேண்டாமா?
சரி கேட்டாங்க, நான் தான் பதில் சொல்றேன். என்ன பதில் சொல்ல விட மாட்டேங்கிறார்ல?
என்ன என்ன நீங்கள் சொல்ல, நான் டேரக்டர் தான் கேட்க போகிறேன்.
இல்ல, அவர் பேசி இவர் பேசி முடிக்கிற இவர் பேச
இல்ல சார், நான் சார் ரிப்போர்ட்டர்னாலுமே ஒருத்தவங்க கதவை பதிவை பதிவிட்டதுக்கு அப்புறம் அவங்க கருத்தை சொல்லணும்.
டேரக்டர் தான் கேட்க போகிறேன்.
பேசிக்கிட்டு இருக்க
இல்லைங்க, நான் தான் டைரக்ட்.
இல்ல, கதையை பத்தி பேசுறது என்னன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கு வந்து நன்றி சொல்றேன். இந்த மாதிரி சாரை நம்ம தப்பா பேசல, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, யாரையும் இந்த மாதிரி பேசாதீங்கன்ற ஒரு ஒரு சின்ன கருத்து, அவ்வளவுதான்.
நீங்கள் ஏன் மிஸ்கினை பற்றி பேசுறீங்கிறேன் நான்.
ஓகேங்களா சார்?
வேண்டாங்க,
தவறா பேசல. நம்ம சாரு என்ன பண்ணாங்கன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல நடிக்கிறவங்களை பத்தி யாரும் ஆபாசமா பேச வேணாம் அப்படின்னு பொதுவான கருத்தை.
யாருமே பேசலையே.
ம்
இப்போ யாராவது ஆபாசமாக பேசணுமா? நம்ம இவர் தான் பேசிட்டு இருக்காரு.
சார், இவங்க ஆபாசமா பேசுனாங்கன்னு நான் சொல்லவே இல்லை.
ஆ ஏங்க தயவு செஞ்சு இப்போ உங்கள் கர ரெண்டு நிமிஷம் தரேன், பேசி முடிங்க, நான் கேள்வி கேட்கணும்.
நான் பொது கருத்தை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை நான் வெளியே போயிடுவேன்.
அப்படியா? சரி சார், முதல்ல என்ன பேச விடுங்க சார்.
ஆமாம், அதான் ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு டைம். எங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. எங்களுக்கு வேற ஒரு வேலை இருக்குது, இன்னும் அடுத்த ப்ரெஸ் மீட்டுக்கு போகணும்.
அப்படியா?
ஆமாம், ஆ சொல்லுங்கள்.
Okay sir. So இந்த மாதிரி புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, கலாச்சாரத்தை நினைவுபடுத்திருக்காங்க. நிறைய இடங்கள்ல ஆடியோ லான்ச்சில் நானும் பார்த்துட்டேன் சார், நடிகர்களோ நடிகைகளோ வர்றது வர்றது கிடையாது. அதாவது ஒரு ப்ரொடியூசர்னா விற்காததை விற்று, ஓகேங்களா, கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க. ஸோ அந்த படத்தை வந்து அவங்கள வந்து ஒரு நாயகனாக வந்து சித்தரித்து காமிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்சில் கலந்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தணும், பத்திரிகை நிருபர்களுக்கும் நம்ம அதை பற்றி சொல்லணும். ஓகேங்களா? ஸோ இந்த படம் வந்து உண்மையிலே ப்ரொடியூசர் மேடமோட ரெக்வஸ்ட்னால இங்கே வந்து பார்த்து உங்க நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம்.
நான் உங்களை
மீடியாவுக்கும்.